மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்வழிகாட்டுதலின்படி வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித் துறையின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் கோடி ரூபாய் செலவில் பணிகள் இன்று இருபத்தி ஐந்து மக்கள் பயன்பாட்டிற்காக அர்ப்பணிக்கப்படுகின்றது சென்னை ஷெனோய் நகரில் பத்து புள்ளி ஐந்து ஆறு கோடி ரூபாய் செலவில் பாவேந்தர் பாரதிதாசன் விளையாட்டு திடல் அமைக்கப்பட்டுள்ளது இத்திடலில் பார்வையாளர்கள் மாட கால்பந்து மைதானம் இரண்டு கால்பந்து பயிற்சி மைதானம் கூடைப்பந்து மைதானம் கைப்பந்து ஆடுகளம் நடைபாதை இருக்கை வசதிகள் உடற்பயிற்சி கூடம் நிர்வாக அலுவலகம் வாகனங்கள் நிறுத்துமிடம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களுடன் அமைக்கப்பட்டுள்ளது சென்னை கோயம்பேடு சந்திப்பில் பத்து புள்ளி இரண்டு ஏழு கோடி ரூபாய் செலவில் பசுமை பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது இப்பூங்காவில் திறந்த வெளி அரங்கம் நிழற்கூடங்கள் எட்டு வடிவ நடைபாதை சிறார் விளையாட்டு பகுதி உடற்பயிற்சி பகுதி யோகா தளம் சர்க்கு வளையம் நீரூற்று நடைபாதை இருக்கை வசதிகள் பசுமை புல்வெளிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது சென்னை ராமாபுரத்தில் ஏழு புள்ளி மூன்று இரண்டு கோடி ரூபாய் செலவில் திறந்தவெளி பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது இப்பூங்காவில் சறுக்கு வளையம் திறந்தவெளி அரங்கம் யோகா தளம் தியான பகுதி சிறார் விளையாட்டு பகுதி எட்டு வடிவ நடைபாதை பசுமை நிறைந்த புல்வெளி பகுதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது செங்கல்பட்டு மாவட்டம் பம்மல் ஈஸ்வரி நகரில் நான்கு புள்ளி ஒன்பது ஒன்று கோடி ரூபாய் செலவில் விளையாட்டு மேம்படுத்தப்பட்டுள்ளது இத்திடலில் பார்வையாளர்கள் மாடத்துடன் கூடிய கால்பந்து மைதானம் விளையாட்டு அரங்கம் மைதானம் யோகா தளம் சிறார் விளையாட்டு பகுதி உடற்பயிற்சி கூடம் நடைபாதை உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களுடன் அமைக்கப்பட்டுள்ளது சென்னை வேளச்சேரியில் நான்கு புள்ளி நான்கு ஐந்து கோடி ரூபாய் செலவில் மேம்பாலத்தின் கீழ் அழகுபடுத்துதல் பணிகளும் விஜயநகர் பேருந்து நிறுத்தமும் அமைக்கப்பட்டுள்ளது இவ்விடத்தில் நீரூற்று கண்கவர் சிலைகள் திறந்தவெளி உடற்பயிற்சி கூடம் நடைபாதை உள்ளிட்டவை அமைக்கப்பட்டுள்ளது செங்கல்பட்டு மாவட்டம் முடிச்சூர் ரங்கா குளத்தை மூன்று புள்ளி எட்டு கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்டுள்ளது இக்குளக்கரையில் காற்றாடி நீரூற்று நீண்ட நடைபாதை சிறார் விளையாட்டு பகுதி பொதுமக்கள் கண்டு களிக்க பார்வையாளர்கள் தளம் இயற்கை வனப்புடன் கூடிய பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது மாண்பு மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் முதன் கொளுத்தூரில் தொடங்கப்பட்ட முதல்வர் படைப்பகம் போட்டி தேர்வு மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்று சிறப்புடன் இயங்கி வருகின்றது சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் முப்பது முதல்வர் படைப்பகங்கள் அறிவிக்கப்பட்டு முதல்வர் படைப்பகங்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன இதன் தொடர்ச்சியாக சென்னை தங்க சாலையில் லட்சம் ரூபாய் செலவில் மாணவர்களுக்கு தேவையான வசதிகளுடன் முதல்வர் படைப்பகமாக புதுப்பித்து திறக்கப்பட்டுள்ளது சென்னை நகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் நாற்பத்தி ஒன்று புள்ளி எட்டு மூன்று கோடி ரூபாய் செலவில் ஏழு முடிவுற்ற பணிகளை இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து அர்ப்பணித்த மாண்பு மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்